வணக்கம் நண்பர்களே. நம்ம தமிழ்நாட்டின் தெற்கே தூத்துக்குடி மாவட்டத்தில் கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான புனிதமான திருச்செந்தூர் கோவிலை பற்றி இன்று நாம் பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் ஒரு கடல் நகரம். இங்கு உள்ள காற்றிலும் கடலிலும் கலந்திருக்கிறது கடவுள் அருள். முருகனின் ஆறுபடை வீடுகளில் மலை மீது இல்லாத கோவில் என்றால் அது திருச்செந்தூர் தான். இது கடலோரத்தில் அமைந்துள்ள ஒரே முருகன் கோவில். பழம்பெரும் புராணங்களின்படி சூரபத்மன் எனும் அசுரனை அழிக்கவே இவ்விடத்தில் முருகப்பெருமான் வேல் எடுத்தார். அந்த வீரத் தொன்மை இன்றும் கூட சூரசம்ஹாரம் என்ற திருவிழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. கோவிலின் ராஜகோபுரம் 157 அடி உயரம் கொண்டது. முழு கோவில் கடற்கரை பக்கம் நோக்கியே இருக்கிறது. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையுடன் இங்கு காட்சி தருகிறார். இங்குள்ள முருகனின் பார்வை பட்டவுடன் நம்மை பரவசமாக்கும். அதோடு விநாயகர், துர்க்கை அம்மன், சிவன், நவ கிரகங்கள் என அனைத்து சன்னதிகளும் ஆன்மீக ஆழத்தை பெருக்கும். இங்கு உள்ள தீர்த்தங்கள் நாசிகீந்திர தீர்த்தம், சங்குதி தீர்த்தம் போன்ற புனித நீர்த்தொட்டிகள். இது மட்டுமல்ல, சிறப்பானது சந்தன காப்பு. கடலில் விழுந்தும் கரையாமல் மீண்டது என நம்பப்படுகிறது. திருச்செந்தூரில் நடைபெறும் கந்தசஷ்டி விழா ஒரு பக்தி சங்கமம். 6 நாள் நாடக வடிவில் நடைபெறும் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி இறைவன் வெற்றியை வாழ்த்தும் ஒரு மகா நிகழ்வு. இதேபோல் பங்குனி உத்திரம், தைப்பூசம், சித்திரை, ஆவணி விழாக்கள் முழு கோவிலையும் கொண்டாட்ட நிறைவாக்கும். இந்த கோவிலில் நம் விடுதலை வீரர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை சிறை காலத்தில் இங்கு தியானம் செய்தார். புராண கதைகளின்படி இந்த தலம் முருகப்பெருமான் அசுரன் சூரபத்மனை வீழ்த்திய இடமாக குறிப்பிடப்படுகிறது. சூரபத்மனை சூரசம்ஹாரம் செய்தபின் முருகப்பெருமான் தனது தந்தை சிவபெருமானை வழிபட விரும்பினார். இதற்காக மாயன் என்ற தெய்வீக கட்டிடக் கலைஞர் இந்த கோயிலை வடிவமைத்தார். கட்டிடக்கலை மற்றும் அமைப்பு. கோயில் வளாகம் வடக்கு தெற்கு திசையில் 299 அடி நீளமும் கிழக்கு மேற்கு திசையில் 213 அடி அகலமும் கொண்டது. கடற்கரையில் அமைந்துள்ளதால் இது மற்ற முருகன் கோயில்களிலிருந்து தனித்துவமானது. கோயிலில் ஆண்டுதோறும் பல திருவிழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. மாசிமகத் திருவிழா மாசி மாதத்தில் பிப்ரவரி மார்ச் 12 நாட்கள் நடைபெறும். ஆவணி திருவிழா ஆவணி மாதத்தில் 12 நாட்கள் நடைபெறும். சூரசம்ஹாரத்தை நினைவுகூரும் இந்த விழா ஐப்பசி மாதத்தில் 6 நாட்கள் நடைபெறும். திருச்செந்தூர் முருகன் கோவில் தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற ஆறுபடை வீடுகளில் இரண்டாவது தலமாகும். தூத்துக்குடியில் இருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பசுமை படர்ந்த கடற்கரை மற்றும் சின்ன மலையோடு சூழப்பட்டு அமைந்துள்ளது. கோவில் கடற்கரைக்கு மிக அருகில் உள்ளதால் கடல் நீரில் தீர்த்தமாடுவது வழிபாட்டின் ஒரு பகுதியாகும். சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ள இக்கோயில் 2000 முதல் 3000 ஆண்டுகள் பழமை கொண்டதாக கருதப்படுகிறது. இங்குள்ள வீரபாகுவுக்கு முதலில் பூஜை செய்து பின் செந்தில் ஆண்டவனுக்கு பூஜை செய்யும் வழக்கம் உள்ளது. கோயில் அமைந்துள்ள இடம் முன்னர் திருச்சீரலைவாய் என அழைக்கப்பட்டது. கோயில் வடக்கு தெற்காக 300 அடி நீளமும் கிழக்கு மேற்காக 214 அடி அகலத்துடனும் அமைந்துள்ளது. யாழி மண்டபத்துக்கு மேல் 137 அடி உயரமும் 90 அடி நீளமும் 65 அடி அகலத்துடனும் திகழ்கிறது. அமைதியை நாடி இன்றும் ஏராளமான மக்கள் திருச்செந்தூர் முருகனை தேடி வருகிறார்கள். திருச்செந்தூர் அது ஒரு கோவில் மட்டுமல்ல, ஒரு அனுபவம், ஒரு அமைதி, ஒரு ஆனந்தம். நீங்களும் ஒரு முறை இந்த புனித தலத்தை பார்த்து வாருங்கள். மனதுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடன் பகிருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. இனிய நாட்களில் இன்னும் பல ஆன்மீக பயணங்களோடு சந்திப்போம். வாழ்க முருகன் அருள்.